நிறுத்தர்களை கையடித்த நிமலா, நிறுத்தர்களை கையடித்த நிமலா, வேல் வினை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வணக்கம் வணக்கம் சுந்தர்ராமன் ரமேஷ். பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திருப்புயணி முத்தமாமாறனை பெரு வாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வா ஏ உத்தம ஞான திலகா. இப்போல்லாம் மிக்சியில் சட்டுன்னு அரைச்சி எடுத்துடுறோம் சட்னி. அப்போல்லாம் ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டி எடுக்கணும். ஆ ஓஹோ, மகள் பேத்திகள் இது. Right right. நீங்கள் பொன் பார்க்க போகிறீங்கன்னா மகளை எல்லாம் கூப்பிட்டுக்குவீங்களா? பெண் பார்க்க மாப்பிள்ளை வந்தாரே, சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார். ஆ அதான் அதான். சுகம் தரும் சொர்க்கம் என்றே கருத்தினில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று. கண்ணன் கண்ணன் வந்து மஞ்சுளா வந்து என்ன செய்யுங்க, கடன் இருக்குன்னா முதல்ல ஒரு செவ்வாய்க்கிழமை 1000 ரூபான்னா 200 ரூபாய் கொண்டு செவ்வாய்க்கிழமை கொடுங்க. எப்படி அடைப்பீங்கன்னே தெரியாது, அடைபட்டுரும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான் வாங்கிறது. செவ்வாய்க்கிழமையில போய் வாங்குங்க, சீக்கிரம் அடைபட்டுரும். வீட்டில் சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் ஜாடி நிறைய உப்பு வைங்க. உப்பு வாங்குறீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் வாங்குங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் உப்பு என்ன செய்யணும், வெள்ளிக்கிழமை போய் வாங்கணும். கடன் தீக்கிறது செவ்வாய்க்கிழமையில தீக்கணும். ஆ ஒரு வெள்ளை துணியில் உப்பு கட்டி பீரோவில் போட்டுறணும். பீரோவில் லாக்கர் இருக்குதுல்ல, பீரோ லாக்கரு, அதில் ஒரு கட்டி ஒரு மூட்டையாட்ட உப்பை கட்டி போட்டுறணும்.
உங்கள் கணவரை இடது பேக்கெட்டில் எப்பவும் ஒரு 5-10 வச்சுருக்க சொல்லுங்கள். பூசை செல்ஃபில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு கும்பிடுங்க. அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி வச்சு கும்பிடுங்க. ஒரு 6 ஷர்ட்ஸு போட்டேன். போட்டுட்டு தான் அங்கே போனேன். ஏன்னா அந்த 6 o'clock போடணும். ஹென்னா டிசைன். வணக்கம்மா, வணக்கம். நன்றி நன்றி நன்றி. எப்பவும் அவர் பேக்கெட்டில் 5-10 இருக்கணும், இடது பேக்கெட்டு. எல்லா ஆண்களும் இதை கேட்டுக்கலாம். ஆண்களுடைய சட்டையின் இடது பாக்கெட்டில் எப்பவும் 5-10 பணம் வச்சுருக்கணும். குளிக்க போகும்போது, துவைக்க போடும்போது எடுத்து போடணும். நீங்கள் போட்டு வச்சுருக்கீங்களா? டூ வீலர் வச்சுருக்கீங்களா? ஆண்கள் எல்லாம் எப்படியும் ஆணும் பெண்ணும் டூ வீலர் வச்சுருப்பீங்க. ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் போட்டு வச்சிங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.